அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம duraiamma சேனலில் the secret maayajaalam புத்தகத்தோட செயல்முறை திட்டம் 9 தான் பார்க்க போகிறோம். இந்த செயல்முறை திட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கங்க. இன்னைக்கு பார்க்க போகிற செயல்முறை திட்டம் பணத்திற்கானது. இப்போ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தோணும், ஆல்ரெடி நம்ம பணத்துக்கான செயல்முறை திட்டத்தை வந்து பார்த்துருக்கோன்னு. அந்த குழப்பம் வரக்கூடாதுங்கிறக்காகத்தான் இந்த விளக்கம். அந்த செயல்முறை திட்டம் பணத்துக்கானது தான். அது எப்படி பார்த்தோன்னா, நம்மகிட்ட இப்போ இருக்கிற பணத்துக்கு நம்ம நன்றியாக இருக்கணும். இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில் பணத்தை சார்ந்து நம்ம பண்ணுங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் அந்த பணம் இருந்தனால மட்டும்தான் நம்மளால் பண்ண முடிஞ்சுது. அந்த சூழ்நிலையில் அந்த பணம் நம்மகிட்ட இல்லைன்னா எவ்வளோ சிரமமாக இருக்குங்கிறத யோசித்து நம்ம நன்றி உணர்வை செலுத்தணும் இல்லைங்களா? சரி, அதில் தெளிவாக இருங்க. அதை ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க நம்புகிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா பாசிட்டிவ் ஸ்ப்ரெட் ஆகும் நம்மளை சுற்றி. கண்டிப்பாக நமக்கு மேஜிக் நடக்கும். நம்ம எதிர்பார்க்குற எல்லா விஷயமும் நடக்கும். All the best. இந்த செயல்முறை பயிற்சி பணத்துக்கு தான். எப்படி எப்படின்னா, ஈர்க்கும் விசை அப்படிங்கிறாங்க, அட்ராக்டிவ். ஓகேங்களா? என்ன பண்ண போகிறோம்னா, எல்லா விஷயமே பணம் இல்லாமல் நடக்கிறது இல்லை அந்த உலகத்தில், அது கரெக்டு தான். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள். பணத்துக்காக நம்ம சோர்வடைகிறோம் அப்படின்னாவே பொதுவாகவே என்னவா இருக்கும்னா, ஏதாவது ஒரு சமயத்தில் தருணத்தில் நமக்கு தேவைப்படுற பணம் அந்த தருணத்தில் இருக்காதுங்கும் போது நம்ம விரக்தியில் நிறைய நெகட்டிவ் வேர்ட்ஸு, நம்ம அந்த சமயத்தில் நம்ம இயலாமையினால நம்ம நிறையா குறை சொல்லுவோம் இல்லைங்களா? சரி, இந்த கூட எனக்கு இந்த கட்டணம் செலுத்துற கூட எனக்கு பணம் இல்லாமல் போயிடுச்சு, கரெக்டாக இது மாதிரி இக்கட்டான சூழ்நிலை என்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவோம். அது எல்லாம் மோஸ்ட்லி எப்படின்னா, அன்றாட தேவைக்கு நம்ம செலுத்த வேண்டிய பணம் நம்மகிட்ட இல்லாதப்போ தான் ரொம்ப விரக்தியான நிலைக்கு போய் நம்மளையே அறியாமல் நம்ம என்ன பண்ணுவோம், நெகட்டிவிட்டி நம்மளை சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருப்போம். அப்போ அது மாதிரியான சூழ்நிலைகளுக்கு எப்படி மேஜிக் நடக்க வைக்கிறது, எப்படி அது மாதிரியான சூழ்நிலைக்கு நமக்கு பணத்தை வந்து ஈர்ப்பு செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போது ஒரு எக்ஸாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம வந்து ஒரு இன்டர்நெட் சோர்ஸுக்காக, இணையதளத்துக்காக நம்ம ஒரு லைன் இழுத்துருக்கோம். அதுக்கு மாதம் மாதமோ இல்லை 6 மாதத்துக்கு ஒரு முறையோ அது என்னவோ அது மாதிரி பணத்தை செலுத்துகிறோம். அதுக்கான பில் வந்து இப்போ நம்மகிட்ட வந்திருக்கு. நம்ம இன்றைக்கி அதுக்கு பில் ஒரு 1000 ரூபாய் கட்டுறோன்னா, அந்த 1000 ரூபாய் கட்டின அந்த பில்லுக்கு பின்னாடி நம்ம கிராஸாக என்ன எழுதுவோம்னா, இந்த தொகையை, இந்த கட்டணத்தை செலுத்தினதுக்கான பணத்துக்கு நன்றி அப்படின்னு எழுதுகிறோம். அதாவது உணர்ந்து எழுதணும். இந்த இன்டர்நெட் சோர்ஸ் இல்லைன்னா இன்றைக்கி என் வேலையெல்லாம் எத்தனை ஸ்பாயில் ஆயிருக்கும், இது இருந்ததுனால நான் இன்றைக்கி எத்தனை விஷயங்கள் கற்றுக்கிட்டேன், அப்போ இது எனக்கு கிடைச்சது, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத ஃபீல் பண்ணி இந்த நன்றி உணர்வை செலுத்துகிற விதமாக இந்த தொகையை கட்டினதுக்கு எனக்கு கிடைத்த பணத்துக்கு நன்றி அப்படின்னு எழுதுகிறோம். அது என்ன, அதுக்கு மட்டும்தான் எழுதுகிறோமா? இல்லை, என்ன வேணா, நீங்கள் மளிகை ஜாமான் வாங்கின பில்லாக இருக்கலாம், என்னவானக்கான பில்லாக இருக்கலாம், இஎம்ஐ கட்டினதுக்கான பில்லாக இருக்கலாம், எதற்கானதாக இருந்தாலும் அதை கட்டினதுக்காக அந்த கட்டணம் செலுத்தினதுக்கான பணம் உங்கள்கிட்ட இருந்ததுக்கு நீங்கள் நன்றியை உணர்ந்து அந்த வாசகத்தை எழுத போகிறீங்க. நான் வந்து இப்போ என்கிட்ட பணமே இல்லை, அந்த பில்லை நான் கட்ட போகிறதே இல்லை, நான் எப்படி எழுதுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தொகையெல்லாம் செலுத்துறதுக்கு கண்டிப்பாக என்கிட்ட பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணி பணத்துக்கு நன்றின்னு எழுதி பாருங்கள். கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். அப்போ ஒரு முறை நான் எழுதிட்டேன், அப்போ எனக்கு பணம் வந்துருமானா? எல்லாமே நம்பிக்கை தான், எல்லாமே மேஜிக் தான். இது ஒவ்வொரு செயல்முறை திட்டத்தையும் நம்ம ஒரு நாள் பண்ணிட்டு விட போகிறது கிடையாது. நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக அது தொடரணும் அப்படிங்கிறனால தான் ஒவ்வொரு விதமான செயல்முறை திட்டத்தை நம்ம புகுத்தி 28 நாள் அது ஃபாலோ பண்ணுறோம். இந்த 28 நாள் ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வாழ்க்கையில் அது ஒரு வேலையாகவே மாறுறதுக்கு தருணங்கள் ஏற்படுத்தும். நம்மளே நம்மளை அதுக்கு பழக்கப்படுத்திக்கிறக்காக தான் அந்த செயல்முறை திட்டங்கள். அப்போது இது வரைக்கும் கட்டியிருந்த பில்லுகளாக இருந்தாலும் ஒரு 10 பில்லு கூட மினிமம் ஒரு 10 பில்லு எடுத்துகிட்டு அந்த பில்லுங்களுக்கெல்லாம் பின்னாடி இந்த கட்டணத்தை செலுத்துனதுக்கான பணத்துக்கு நன்றி, இல்லைன்னா பணத்துக்கு நன்றி அப்படின்னு எழுதுனீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு அதுக்கு நன்றியோடு இருக்கீங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் கட்டணம் செலுத்தும் போது கண்டிப்பாக அந்த கட்டணம் செலுத்தினாலும் உங்களுக்கு என்னென்ன கிடைக்கிது, எந்த அளவுக்கு நீங்கள் பயன்பட்டுருக்கீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அப்போ அந்த பணத்தை நம்ம எவ்வளோ அழகாக செலவு பண்ணணும், எவ்வளோ வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எவ்வளோ அதுக்கு நம்ம நன்றியோடு இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவோம். எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம அது நமக்கு எவ்வளோ தேவைப்படுது, அது எவ்வளோ உதவியாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் மட்டும்தான் அதுக்கு நம்ம நன்றியாக உணர முடியும். நன்றி உணர்வை நம்ம செலுத்தினா மட்டும்தான் அந்த விஷயம் நமக்கு அதிகமாக வந்து சேரும். நம்ம வாழ்க்கையிலையும் மாயாஜாலம் ஏற்படணும். நம்ம எல்லாருமே பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். பாசிட்டிவாக திங்க் பண்ண முடியாத சூழ்நிலை அதிகமாக அந்த பணத்தினால மட்டும்தான் வருது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பணத்தினால அதிகமாக நம்ம நெகட்டிவாக திங்க் பண்ணுறோம் அப்படின்னா அது முக்கியமான சூழ்நிலைகள் இந்த கட்டணம் செலுத்துகிற மாதிரியான விஷயம். அதனால் அது மாதிரி விஷயங்களுக்கு நம்ம ஈர்ப்பு வந்து நல்ல விதமாக இருக்கணும். கண்டிப்பாக பணத்தை நம்ம ஈர்க்கணும், எல்லாரும் வாழ்க்கையில் முன்னேறணும். அதற்கான செயல்முறை திட்டம்னா இந்த 9. இந்த செயல்முறை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.